ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் வெற்றி மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலம் சாத்தியமானது என்று பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் எதிர்கால சந்ததியினருக்கான போக்குவரத்து என்ற தலைப்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய பிரதமர், மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் பெங்களூரு மற்றும் கர்நாடகாவை வலுப்படுத்த வேண்டும் என்று கூறினார். மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் உருவாக்கப்படும் பொருட்கள் ஜீரோ டிஃபெக்ட் ஜீரோ எஃபெக்ட் என்ற தரத்தில் குறைபாடு இல்லாத அளவிற்கு இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். பொருட்களின் உற்பத்தி சுற்றுச்சூழலுக்கு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடாது என்றும், தற்சார்பு இந்தியா என்ற திட்டத்தை கர்நாடகாவின் திறமை வழிநடத்தும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். நமது அடுத்த இலக்கு தொழில்நுட்பத்தில் தற்சார்பு இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பதே என்று கூறிய பிரதமர், இதன் மூலம் புதிய பொருட்களை தயாரிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
உடல் திறன் இந்தியா இயக்கத்தின் கீழ் ஞாயிறு தோறும் நடைபெறவுள்ள சைக்கிள் பயணத்தில் ஏழு லட்சம் பேர் இணைந்துள்ளதாக மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். தில்லியில் இன்று உடல் திறன் இந்தியா இயக்கத்தின் கீழ் முப்பத்தி ஐந்தாவது நிகழ்ச்சியாக ஞாயிறு தோறும் சைக்கிள் ஓட்டும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பேசிய அவர், மிதிவண்டி ஓட்டுவதன் மூலம் மக்களுக்கு உடல் தகுதி உறுதி செய்வதுடன் காற்று மாசுபாட்டிற்கும் ஒரு தீர்வாக அமைகிறது என்று கூறினார். ஞாயிற்றுக்கிழமைகளில் மிதிவண்டி ஓட்டும் நிகழ்வு நாடு முழுவதும் ஒரு பெரிய இயக்கமாக உருவெடுத்துள்ளது என்றும், இதுவரை ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இதுவரை நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த நிகழ்வு நடத்தப்பட்டிருப்பதாகவும், அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மிதிவண்டி ஓட்டுதலை மக்கள் முழு மனதோடு ஏற்க வேண்டும் என்றும் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அப்போது வலியுறுத்தினார். இந்தியாவின் மின்னணு பொருட்களின் உற்பத்தி கடந்த பதினோரு ஆண்டுகளில் ஆறு மடங்கு அதிகரித்து தற்போது பனிரெண்டு லட்சம் கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் மெட்ரோ ரயில் திட்ட விழாவில் பங்கேற்று உரையாற்றிய அவர், நாட்டில் மின்னணு பொருட்களின் உற்பத்தி பல மடங்கு அதிகரித்தது, ஏற்றுமதி மூன்று லட்சம் கோடி ரூபாய் இலக்கை அடைய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். உலகில் ஸ்மார்ட் போன் உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது இடத்தில் இருப்பதாகவும், அமெரிக்காவுக்கு ஸ்மார்ட் போன்களை ஏற்றுமதி செய்வதில் இந்தியா முன்னிலை வகித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தொழில்நுட்ப பொருட்களின் உற்பத்தியில் உலகளாவிய மையமாக இந்தியா திகழ இவை வழிவகுப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நெடுவாக்கோட்டை அருகே அகத்தீஸ்வரர் கோவில் வளாகத்தில் மியாவாக்கி எனப்படும் குறுங்காடு அமைக்கும் பணி இன்று துவக்கப்பட்டது. தனியார் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். அப்போது பேசிய அவர், மியாவாக்கி காடுகளை பாதுகாக்க பொதுமக்கள் முன்வர வேண்டுமென தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியை அடுத்த கொழுமம் கொண்டான் கிராமத்தில் நடைபெற்ற ரேக்லா பந்தயத்தை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் பெரிய காளைகள், சிறிய காளைகள் என இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டு போட்டி நடத்தப்பட்டது. இதில் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்த போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் கேடயங்கள் வழங்கப்பட்டன.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் உள்ள வெட்டிக்குளம் கிராமத்தில் பாட்டையா கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக சிவகங்கை மற்றும் மதுரை பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் வந்திருந்தனர். அப்போது அப்பகுதியில் உள்ள ஒரு மரத்தில் இருந்து கதண்டுகள் எனும் குளவிகள் மக்களை கடித்தன. இதில் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த பள்ளிப்பட்டு ஊராட்சியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. இந்த பகுதியில் கழிவுநீர் கால்வாய் வசதி இல்லாததால் கழிவுநீர் சாலைகளில் தேங்கி சுகாதார கேடு ஏற்பட்டு வருகிறது. தங்கள் பகுதியில் கழிவுநீர் செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் பள்ளிப்பட்டு கூட்டுச்சாலையில் அவ்வழியாக செல்லக்கூடிய அரசு பேருந்து மற்றும் வாகனங்களை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வாணியம்பாடி காவல்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கூறிய பின்னர் அனைவரும் கலைந்து சென்றனர். விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் தலித் கிறிஸ்தவர் தேசிய பேரவை, தலித் கிறிஸ்தவர் விடுதலை இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். தலித் கிறிஸ்தவர்களை பட்டியலினத்தில் சேர்க்க வேண்டும், நீதியரசர் ரங்கநாத் மிஸ்ரா ஆணையத்தின் பரிந்துரையை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன.